ஸோ ஐயப்பனுக்கு மாலை போட்டு அவரை போய் பார்க்கறதுல நன்மை இருக்குன்னு தெரியும். பட் என்ன மாதிரியான நன்மை இருக்கும்?
இந்த அஷ்டம சனி அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறோம் இல்லையா? அஷ்டம சனியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அஷ்டம சனி காலத்தில் வந்து ஐயப்ப சாமிக்கு மாலையிடும் பொழுது அந்த அஷ்டம சனி உங்களிடம் துள்ளாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. என்னதான் அஷ்டம சனியாக இருந்தால் கூட அந்த அஷ்டம சனி அதிர்ஷ்ட சனியாக மாறக்கூடிய அருள்பெரும் பாக்கியத்தை இந்த ஐயப்ப சாமி வரமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அதே மாதிரி ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி வரும் இல்லையா? அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை வருஷமாக ஆட்டி படைக்கக்கூடிய அந்த ஏழரை சனி காலத்தை வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம்னா ஐயப்பனுக்கு வந்து தமிழ்நாட்டில் அப்படின்றப்ப நிறைய பேர் மாலை போடுறாங்க. அவ்வளோ கடுமையான விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்க்குறாங்க. ஸோ ஐயப்பனுக்கு மாலை போட்டு அவரை போய் பார்க்குறதுல நன்மை இருக்குன்னு தெரியும். பட் என்ன மாதிரியான நன்மை இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. பட் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் தெரிஞ்சுக்கிற ரெடியாக இருக்கோம் சார்.
பொதுவாக வில்லாளி வீரனாக வீரமணி கண்டனாக காட்சியளிக்கக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமி, அதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாவங்களிலிருந்து ரட்சிக்கப்படக்கூடிய காசி ராமேஸ்வரம் கேரள மலையாளம் அடக்கி ஆளக்கூடிய பொண்ணு பதினெட்டாம் படிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஐயன் ஐயப்ப சுவாமிக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணும் பொழுது தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவங்களும் தெரியாதமல் செய்யக்கூடிய ஒரு சில பாவங்களும் தவிர்க்கப்படக்கூடிய, அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படக்கூடிய மிகப்பெரிய அம்சம் வரமாக கிடைக்குது அப்படிங்கிறதா கலியுக வரதர் ஐயப்ப சாமி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் அமைப்பு. அந்த வகையில் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டோம் அப்படின்னா ஏதோ நல்லது நடக்குது அப்படின்னு நிறைய பேர் பொத்தாம் பொதுவாக நினச்சிக்கிறோம். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் உண்மையான நன்மைகளை உணரக்கூடிய பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. வாழ்க்கையில் கஷ்டம் வருது அப்படிங்கிறதுக்காக இந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணியக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் வலைதளத்தில் வந்து புகைப்படம் வருவதற்காக மாலை போடக்கூடிய அம்சம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது கலிகால சோகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் விருப்பப்பட்டு மாலை போட்டாலும் சரி, விருப்பப்படாமல் மாலை போட்டாலும் சரி, வாழ்க்கையின் கஷ்டங்களுக்காக மாலை போட்டாலும் சரி, வலைதளத்தின் புகைப்படங்களுக்காக மாலை போட்டாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நன்மை கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த அஷ்டம சனி அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறோம் இல்லையா?
அஷ்டம சனியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அஷ்டம சனி காலத்தில் வந்து ஐயப்ப சாமிக்கு மாலையிடும் பொழுது அந்த அஷ்டம சனி உங்களிடம் துள்ளாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. என்னதான் அஷ்டம சனியாக இருந்தால் கூட அந்த அஷ்டம சனி அதிர்ஷ்ட சனியாக மாறக்கூடிய அரும்பெரும் பாக்கியத்தை இந்த ஐயப்ப சாமி வரமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அதே மாதிரி ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி வரும் இல்லையா? அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை வருஷமாக ஆட்டி படைக்கக்கூடிய அந்த ஏழரை சனி காலத்தை வந்து நாற்பத்தி எட்டு நாட்களில் வந்து நல்லபடியாக வெல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த ஐயன் ஐயப்ப சாமி கொடுக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. மெய்யான வாழ்க்கையை நெய்யான வகையில், அதாவது நெய்யில் வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய ஐயப்ப சாமி உங்களுக்கு மெய்யான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஐயப்ப சாமிக்கு மாலை இணையக்கூடிய வழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, விரய சனி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய, அதாவது அனைத்து சனிகளிலிருந்தும் அனைத்து பிணிகளிலிருந்தும் விலக்கி வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டான, அதாவது சனிக்கிழமை நாளில் விரதம் இருக்கக்கூடிய இந்த ஐயப்ப சாமிக்கு அதிகபட்சமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தில் வந்து பொதுவான விஷயங்களை வந்து காலம் எந்த காலமாக இருந்தாலும் சரி, அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் கலிகாலமாக இருந்தாலும் அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில அறிவிப்புகளை, ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஐயப்ப சாமி விரதத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது. அதாவது நல்ல நல்ல பொதுவான விஷயங்களை மெதுவாக கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் ஐயப்ப சுவாமி.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பனுக்கு நிறைய பேர் மாலை போடுறாங்க. இப்போ நிறைய பேர் மாலை போடுறப்ப ஒரு சில சந்தேகங்களும் இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து வீட்டில் மாலை போடுவாங்க, சில பேர் கோயிலில் மாலை போடுவாங்க. எங்க மாலை போட்டால் ஐயப்பனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் சார்?
அதாவது ஆறு கால பூஜைகள் செய்யப்படுகிற தெய்வ சன்னதியில் ஐயப்ப சுவாமிக்கு மாலையிடுவது அரும்பெரும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி கோயில் ஸ்தலங்களுக்கு, இறைவன் சன்னிதானங்களுக்கு செல்ல முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே வீட்டை சுத்தப்படுத்தி அந்த இடத்துல வந்து நிறசொம்பு தண்ணி வச்சு ஐந்து விளக்கேற்றி, அதாவது மண் விளக்காக இருந்துன்னு வைங்களே, எல்லா திசைகளிலும் ஒளி வர்ற மாதிரி ஒரு ஐந்து விளக்கு ஏற்றணும். அல்லது குத்து விளக்காக இருந்தது அப்படின்னா ஐந்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்கு ஒரு மாலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக உங்கள் பெத்தவங்க கையால் மாலை போட்டுக்கலாம். எதனால் ஐந்து விளக்கு அப்படின்னா ஐயப்ப சுவாமி ஐந்து மலைக்கு அதிபதி ஐயப்ப சுவாமி, ஏழு மலைகளுக்கு அதிபதி ஏழு மலையான் திருப்பதி சுவாமி.
ஸோ ஐயப்பனுக்கு மாலை போடுறனால என்ன நன்மை இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். இது கண்டிப்பாக புதுசாக மாலை போடுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.